முகம் ஏன் கருத்து போவிட்டது? என்னடி, உன் முகம் ஏன் இப்படி கருத்து கருகி போயிருக்கிறது? முன்னெல்லாம் உன்னை பார்க்க எவ்வளவு அழகாயிருந்த? மனைவியை பார்த்து கணவன் கேட்டான். அதற்கு, நீங்கள் என் முகத்தை பார்த்து எவ்வளவு நாட்கள் ஆனது? எப்படி பார்ப்பீர்கள்? மொபைலிலிருந்து கண்களை எடுத்தாதானே என்னை பார்க்க முடியும். நீங்கள் எப்போதாவது டீ சோறு என்று கேட்கும்போதுதான் நான் ஒருத்தி உயிரோடு இருக்கிறேன் என்றே எனக்கே நம்பிக்கை வரும். சரி, உங்கள் மொபைல் எங்கே? வழக்கம் போல காலையில் கண் திறந்ததும் அதை பார்த்து கொண்டிருப்பீர்களே. மனைவியின் குத்தல் பேச்சை கேட்டு அவனுக்கு கோபம் வந்தது. அதற்கு, நான் மட்டுமா? நீயும் தான் மொபைல் பார்க்கிறாய் இல்லையா? என் போன் நேற்று சாயங்காலமே வேலை நிறுத்தம் பண்ணிவிட்டது. அதை சர்வீஸ் சென்டரில் கொடுத்துவிட்டு கிளம்பினேன். ஓஹோ, அப்படியா? அது கிடைக்கும் வரை நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதை தோண்ட முடியாமல் இப்போதே கைகள் நடுங்குகிறதே. அவள் கேலியாகச் சொன்னாள். ஒன்று போடி, நீ சமையலறைக்குச் சென்று ஏதாவது வேலை இருக்கிறதா என்று பார். நான் கடைவீதி வரை நடந்துவிட்டு வருகிறேன். ராமேட்டனையும் சிவராஜனையும் சந்தித்து எவ்வளவு நாட்களாகிவிட்டது. முன்னெல்லாம் ஜாகிங் முடித்து வரும்போது அப்பு அண்ணன் கடையில் சூடான டீயும் பழம்பொரியும் சாப்பிட்டு கதை பேசிக் கொண்டிருப்பது ஒரு தனி சுகம். இதை பார்த்தால் நான் உங்களை இங்கே பிடித்து வைத்திருந்தது போல தோன்றுகிறதே. இருபத்தி நாலு மணி நேரமும் மொபைலிலேயே கண்களை பதித்திருந்ததால் தானே உங்கள் பழைய நண்பர்களை கூட நீங்கள் மறந்து போனீர்கள். வருத்தத்துடன் சொல்லிவிட்டு அவள் உள்ளே சென்றாள். நேரம் காலை ஒன்பது மணி. என்னது இது, தோசையும் சட்னியுமா? என் சுமி, எனக்கு தோசையும் இட்லியும் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? நம் கல்யாணமான நாள் தொட்டு என் மெனு உனக்கு தெரியுமே. அவன் கோபமாக கேட்டான். அது முன்பல்லவா? நீங்கள் இப்போதெல்லாம் தோசையை தான் விடாமல் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளவு நாள் அதற்கு ஒரு குறையும் சொன்னதில்லையே. அவள் ஆச்சரியத்துடன் கேட்டாள். அடடே, நீ சொல்வது நிஜமாடி? நம்ப முடியாமல் அவன் கேட்டான். பின்னே இல்லாம், சலிப்புடன் அவள் சொன்னாள். என்னவோ எனக்கு இது சுத்தமாக பிடிக்கவில்லை. தட்டை தள்ளி வைத்துவிட்டு அவன் தேநீர் கோப்பையை எடுத்து உதட்டருகே கொண்டு சென்றான். நான் என்னடி சுகர் பேஷண்டா? இதுல ஒரு துளி இனிப்பே இல்லையே. டீயை ஒரு மடக்கு குடித்துவிட்டு அவன் மனைவியிடம் ஆத்திரத்துடன் கேட்டான். உங்களுக்கு என்ன ஆச்சு மனுஷா? சுகர் கூடி தினமும் இரண்டு வேளை இன்சுலின் போட்டு தரும் என்னிடமே இதை கேட்கிறீர்கள்? அதை கேட்டதும் அவன் ஸ்தம்பித்து போனான். தான் இப்போது கனவுலகில்தான் இருக்கிறானா என்று அறிய அவன் இடது கையால் தொடையில் கிள்ளி பார்த்தான். வலித்தது. அப்போதும் கனவில்லை. தனக்கு என்ன ஆயிற்று? அவன் எழுந்து கை கழுவிக் கொண்டிருக்கும் போது மனைவி எந்த ஒரு சலனமும் இல்லாமல் தட்டையும் கோப்பையையும் எடுத்துக்கொண்டு போவதை பார்த்து அவனது இதயம் நொறுங்கியது. அவள் நிறையவே மாறிவிட்டாள். முன்பு தான் சாப்பிடாமல் இருந்தால் தன் பின்னே வந்து என்ன வேண்டும் என்று கேட்டு பிடித்தமான உணவை சமைத்து தருவாள். இப்போது பார்த்தாயா, எந்த ஒரு வருத்தமும் இல்லாமல் அவள் போனதை தன்னுள் சொல்லிக் கொண்டது போலச் சொல்லிவிட்டு அவன் அலுவலகம் செல்ல தயாரானான். மாலை அவன் அலுவலகத்திலிருந்து திரும்பி வரும் வழியில் தனது மொபைலை